ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு செப்டி டேங்கும் தண்ணி தொட்டியும் சேர்ந்து எடுக்க போகிறேங்க. ஆக்சுவலாக எடுத்துட்டேன், இன்னும் ஒரு கொஞ்சம் பாக்கி இருக்குங்க. ஆக்சுவலாக இதில் என்ன கதைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பாறை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த குழிக்குள்ளேயே அந்த இடத்துலேருந்து எடுக்கிறதா ஒரு பிளானாக இருந்தது. பட் ஆனால் ஃபுல்லு பாறையாக வந்துருச்சுங்க. அதனால் அதை எடுக்க முடியல. அதனால் பிரேக்கர் போட்டு உடச்சி, ஆக்சுவலாக பிரேக்கர் போட்டும் உடைக்கலாம், அப்படி இல்லாட்டி பிரேக்கர் போட்டு குழியை நோண்டி ஆசிடுன்னு சொல்லுவாங்கள்ல, அதை ஊற்றுனாங்கன்னா, கெமிக்கல் ஊற்றுனாங்கன்னா காலையில் இதாயிரும். இது கொஞ்சம் இடங்களான இருந்தாங்க. ஏன்னா இந்த சைடு ஃபுல்லும் மெட்டல் கிடக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் வண்டியை நிறுத்தி பாதி எடுத்து இந்த சைடு போட்டு அந்த சைடு பாருங்கள், அந்த வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு வைங்க, மண்ணு குமிச்சு வச்சுருக்கோம்ல, அது ஃபுல்லுமே எடுத்து போட்டோம். ஏன்னா இந்த சைடு முன்னாடி பார்த்தீங்கன்னாலும் இந்த ஜல்லிக்கு இந்த வீடு இருக்குது. அதனால தான் ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சைட்டு இது. எடுத்து எல்லாம் ஃபுல்லு இதில் போட்டோம். பட் ஆனால் இங்கேருந்து வண்டியை நிறுத்தி எடுத்து போக முடியாது, பக்கெட்டை வச்சு தான் மூவ் பண்ணி கொண்டு போகணும். ஆக்சுவலாக இதெல்லாம் வெளியிலிருந்து எடுத்தோம்னா செமையாக இருக்கும். பட்டு வெளியிலிருந்து எடுக்கிறதுக்கு உண்டான வசதி நம்மக்கிட்ட இல்லை இப்போதைக்கு. ஓகே, சைடு கொஞ்சம் இறக்கி விட்டு வண்டியை வெளியே எடுத்துகிட்டு போவோம்.
ஓகேங்க, இந்த இடந்தெல்லாம் இடத்துலேருந்து இன்னும் 2 பக்கெட்டு மட்டும் அள்ளிட்டு அப்படியே வண்டியை தூக்கி அந்த சைடு வச்சு கொண்டு போகலாம். ரொம்ப நேரம் இங்கே வச்சு ஓட்ட முடியாது, வேலையும் முடிஞ்சுது. முன்னாடியுமே இடம் இல்லைங்க, இட வசதி எல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. நோய் பேர்ல பேர்ல பேர்லைங்கண்ணா. நான் அந்த கம்பி வேணா எடுத்து போட்டுருங்களா, வளைஞ்சு போயிடும். இந்த கம்பி வேணும்னா எடுத்துங்க, வளைஞ்சிரும். முட்டு மரம் வேணாலும் எடுத்துங்க. ஆ ஆமாங்க. அந்த மண் இங்கேயே வைக்கிறதா இல்லை தள்ளி விடுறதா?
அந்த பக்கத்துலலாம் பனை தென்னை மரமெல்லாம் மூடும். எங்க என்ன பண்ணுறதுங்க? மட்டை அடிக்கிறதும். சரி, அப்படியே இந்த வண்டியெல்லாம் எடுத்துருங்க. வண்டி வர அளவுக்கு இருந்தால் போதுங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, full and full M sand, ஜல்லி, அந்த சைடு வீடு, இந்த பக்கமும் வீடு. ரிஸ்கியான சைட்டு தாங்க இது. அண்ணா இந்த வண்டி ஏணியெல்லாம் எடுத்துருங்க. நோய் அந்த வண்டி ஏணி எடுத்துருங்கண்ணா. சரி சரி. நான் முன்னாடி போய்க்கிறேங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போது தொட்டி வேலையெல்லாம் முடிஞ்சதுங்க. முடிஞ்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லு டோசிங் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சுங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அள்ளி போட்டுட்ருக்காப்புல கடைசியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடத்துல தான் வண்டியை நிறுத்தி எடுத்துகிட்டு இருந்தேன். போதுமா? பக்கெட் வைக்கணுமா?
ஓகே, அடுத்த பக்கெட்டு வைக்கலாம். ஃபுல்லு டோசிங் பண்ணி முடிச்சாச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டு வந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. இனி ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் வந்துட்டு வரேன். அது வரைக்கும் பாய், டேக் கேர். பார்த்து சுதந்திரமாக அனுப்பி விட்டுங்க. அதுக்கு முன்னாடி அந்த ஹைப்பு மறந்துடாதீங்க. பாய்.